மக்களே அனைவருக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோன்னா நம்ம பள்ளியில் தொழுவு போயிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பெருநாள் நாளில் பெருநாளுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரா அண்ட் ரியல் கண்டென்ட்டாக இங்கே நான் தர இருக்கிறேன். உங்களுக்கு எதுவும் பெருசாக எடிட்டிங்லாம் பண்ணாமல் நீட்டாக அப்படியே இருக்கிறத உள்ளபடியே வீடியோ நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
واعلموا أن الأنبياء والأولياء قد جلسوا مع الله عز وجل وفائه بالعهود وعلى مراقبة.
ஆமா.
முபாரக், Eid Mubarak, Eid Mubarak, குல்லு ஆம் அன்தும் பிஹைர். இல்ல சிறப்பாக இருந்தது பெருநா. குடித்திருப்பள்ளியில் பெருநா தொழுகையும் குத்துபாவும் துவாக்களும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் எல்லா வருஷமும் சரீர சோத்தோட சந்தோஷமாக நம்ம எல்லாம் பெருநா கொண்டாடுறதுக்கு கிருபை செய்வோம். பெரிய துவா செய்வோம். எல்லா மக்களுக்கும் நல்ல வழியை நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவோம். ஆமீன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இனிய இருக்குது இனிய ஈத் முபாரக்.
Eid Mubarak.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களது திருப்பள்ளியின் அல்லாஹ் சார்பாக பொதுமக்கள் அனைவர்களுக்கும் ஈதுல் அல்ஹானுடைய பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்து பிஹைர். Eid Eid Mubarak, Eid Mubarak.
பார்த்தோன்னா வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபோட்டோஸ்க்கு வந்து போஸ்ட் கொடுத்துருக்கிறாங்களோ அழகா. இங்கே பார்த்தோன்னா வந்து டங்கா அடிப்பாங்க. அது ஊரினுடைய ஒரு கல்ச்சர், காலங்காலமாக பண்ணிட்டு வர்றது. அதாவது என்னன்னு பார்த்தோன்னா பெரும்பான்மையான மக்களுக்கு, அதாவது ஆலிம் வந்து ரோட்டில் வரும்போது யார் துளு வச்சாங்களோ பெண்கள்லாம் பார்ப்பாங்கல்ல, அதனால டங்கா அடித்து அவங்களுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு விஷயமா தான் இந்த இது இருக்குது. எல்லாரும் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே இந்த டங்கா அடிப்பாங்க. அது ஒரு ஒரு ஊருக்குன்னு ஒரு ஸ்டைல் உண்டு. எங்கள் ஊருக்கு உண்டான ஒரு ஸ்டைலும் இருக்குது. அதை எப்படி அடிக்கிறதுங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. மெதுவா மெதுவா மெதுவா. அலைக்கும் ஹஸ்னதா நஹவி வஅலா லிஸஹபினா
Ready, one, two, three.
ஆ இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஊர் kayalpattinamத்தில் குருவித்தோட்ட பள்ளியுடைய பெருநாள் காட்சிகள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குங்கிற நம்புறேன். ஒரு ரா அண்ட் ரியல் கண்டென்ட்டாக இருக்கும் இது. ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இன்றைக்கே போடணுங்கிறதுனால ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்கள். Three two one.